வணக்கம். இன்றைக்கி நாம் அஞ்சாவது கிளாஸில் இன்றைக்கி அஞ்சாவது நாள் கிளாஸு. இந்த கிளாஸில் வந்து நாம் பெட்டிக்கோட் தைக்க போகிறோம். பெட்டிக்கோட் வந்து இது ரெடிமேடில் வாங்கின பெட்டிக்கோட். ஆனால் உயரம் அகலம் எல்லாம் நான் இது தான் வைக்க போகிறேன். அதுக்காக நான் இந்த பெட்டிக்கோட் எடுத்திருக்கேன். இப்போது இதில் வந்து நமக்கு இந்த பெட்டிக்கோட் வந்து நான் பதிமூணு வயசு பொண்ணுக்கு நான் தைக்கிறேன். அதுக்கு எனக்கு வந்து முக்கால் மீட்டர் துணி தேவைப்பட்டுச்சு. இப்போ முக்கால் மீட்டர் துணியை நான் நாலாக போல் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இந்த மாதிரி நாலாக மடித்து வச்சுக்கோங்க. உயரம் எடுத்துக்கலாம். உயரம் உயரம் வந்து எனக்கு இருபது. உயரம் வந்து இருபது எனக்கு ரெடி அளவு. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சு நாம் எக்ஸ்ட்ரா இப்போ நாம் மார்க் பண்ணுறோம். கரெக்டாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் பெருசாக தைக்கிறதுனால நமக்கு இந்த முக்கால் மீட்டர் துணி நமக்கு கரெக்டாக இருக்குது. உயரம் வந்து நான் இருபத்தி இருபது எனக்கு ரெடி அளவு. ரெண்டு இன்ச்சு வந்து நான் மடித்து தைக்கிறதுக்காக நான் ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போது அகலம் அகலம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சுற்றளவு அகலம் வந்து எனக்கு முப்பது. அப்போ அதை முப்பது வந்து நாலாக நாம் பிரிக்கும்போது நமக்கு ஏழரை வரும். ஏழரை வரும். நான் ஏழரை பாருங்க, கரெக்டாக இருக்குது ஏழரை. இப்போ நம்ம கழுத்து மார்க் பண்ணலாம். கழுத்து வந்து நான் ரெண்டரை வைக்கிறேன். ஏன்னா நம்ம இது வந்து பதிமூணு வயசு பொண்ணு போடுறதுனால ரெண்டரை வைக்கிறேன். ரெண்டரை வைக்கும்போது நமக்கு அந்த சுடிதாருக்குள்ளவே இது அடங்கி நிற்கும். சரியா? அதுக்காக ரெண்டரை இன்ச்சு நம்ம கழுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி ரெண்டரை இன்ச்சு ஷோல்டர் ஷோல்டர் ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போது ஆம்கோல் வந்து நான் ஏழு இன்ச்சு வைக்கிறேன் ஆம்கோல். ஏன்னா ஏழு இன்ச்சு நம்ம ஆம்கோல் வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு கீழே வந்து நல்லா இறங்கி இருக்கும், அக்கிள் வந்து கடிக்காது. அதுக்காக நான் ஏழு ஏழு இன்ச்சு வைக்கிறேன். இப்போது ஏழு இன்ச்சு வச்சு நம்ம இதை லைன் போட்டுக்கலாம். ஏழு இன்ச்சு நான் லைன் போட்டுட்டேன். இப்போ இதை அப்படியே கவ்வோம், அப்படி வளைவு ஒன்று நம்ம போட்டுடலாம். இப்படி வளைவு பண்ணிடலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நெக்கு நெக்கு வந்து நான் ஆறரை இன்ச்சு நான் நெக்கு வைக்கிறேன். இப்போ தான் இது உள்ளே நல்லா அடங்கி இருக்கும். இப்போது ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இது லைன் போட்டுக்கலாம்.
பின் கழுத்தும் நான் இதே ஆறரை இன்ச்சு தான் நான் வைக்கிறேன். உங்களுக்கு பின் கழுத்து ஏன்னா இப்போ இது பெட்டிக்கோடு தானே சரியாக இருக்கும். இப்படி வளைவு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ரொம்ப நமக்கு கழுத்து ஆம்கோல் இதுதான் நமக்கு வர முக்கியமாக நமக்கு இந்த பெட்டிக்கோட்டில் நம்ம கவனிக்கணும். நீளம் நீளம் உங்களுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அந்த நீளம் நம்ம வச்சுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கிருந்து ஒரு மூணு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மூணு இன்ச்சு வந்து இந்த மூணு இன்ச்சு அளவில் ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம லைன் போட்டுக்கலாம். ஆம்கோல்லேருந்து இது வந்து ஷேப்புக்காக. இந்த ஷேப் வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் அப்படியே கூட தைக்கலாம். ஏன்னா இது பெட்டிக்கோடு தான். பாருங்கள், போட்டுட்டோம். அவ்வளோதான். இப்போ நாம் இதை கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பின் கழுத்தும் முன் கழுத்தும் ஒரே மாதிரி தான் வச்சுருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஆம்கோல் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி பெட்டிக்கோடு. பாருங்கள், நம்ம ஈஸியாக இப்போ கட் பண்ணிட்டோம். இதை எவ்வளோ ஈஸியாக ரொம்ப ஈஸியாக நாம் இதை தச்சிடலாம். நான் உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன். இப்போது தைக்க ஆரம்பிக்கலாம். ஆம்கோல் முதல்ல தைக்கலாம். நம்ம எப்படி தைப்போம்னா இதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி தைக்கும்போது நமக்கு இங்கே சரியாக வராது. இந்த இடத்துல வந்து நமக்கு சரியாக தைக்க வராது. அதுக்கு நான் ஒரு நல்ல மெத்தட், புது மெத்தட் ஒன்று நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இல்லைன்னா நம்ம துணி கட் பண்ணி தைக்கணும். அந்த மாதிரி தைக்க வேண்டாம். பேப்பர் எடுத்துக்கலாம். பேப்பரில் இந்த ஆம்கோலை நல்ல பக்கத்தை மேலே வைங்க. நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி வைங்க. வச்சு பாருங்கள், இப்படி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஆம்கோலுக்கு கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒரு கால் இன்ச் ஒரு குத்து போட்டுக்கலாம். ஒரு கால் இன்ச்சு அப்படியே தைச்சிட்டு வாங்க. மெதுவாக ஒரு கால் இன்ச்சு பேப்பர் மேலேயே வந்து தைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இந்த கால் இன்ச்சு துணியை கூடவே இந்த பேப்பரையும் நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே இப்படி திருப்பிக்கலாம். பாருங்க, இப்போது அந்த தையல் இருக்கு இல்லையா, நம்ம போட்டோம் இல்லையா பேப்பர் மேலே, அந்த தையல் மேலேயே போட்டுட்டு வந்துடலாம். கரெக்டாக அந்த தையல் மேலேயே போடணும். சின்னதாக மடிச்சுக்கோங்க. அழகாக நம்மளுக்கு பேப்பர் வந்து பாருங்கள் இவ்வளோ அழகாக வளைஞ்சு கொடுக்குது. ரொம்ப ஈஸியாக நம்ம இதை தச்சிடலாம். பாருங்கள், இப்போது இதை நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு. ஃபினிஷிங் பாருங்கள், அவ்வளோ அழகாக நீட்டாக வந்துருச்சு. இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தைக்கும்போது இங்கே ஆம்கோல்லாம் தைக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாகவே வராது, வளைஞ்சு வளைஞ்சு தான் வரும். இந்த மாதிரி தைங்க. தைச்சிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் ஃபினிஷிங் அவ்வளோ அழகாக வரும். எவ்வளோ அழகாக நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி இந்த ஆம்கோல் நான் தைச்சிட்டேன். இப்போ ரெண்டு பக்கம் ஆம்கோல் அடிச்சிட்டேன். இப்போ கழுத்து பக்கம் நம்ம கழுத்து அடிக்கலாம். நல்ல பக்கம் இருக்கு இல்லையா, அது உள்ளே வரணும். கெட்ட பக்கம் வந்து மேலே இருக்கணும். இது வந்து கெட்ட பக்கம், உள்ளே போகிற பக்கம். இது இது வந்து மேலே இருக்கணும். அது வந்து பேப்பருக்கு உள்ளே வந்து நல்ல பக்கம் இருக்கணும். கரெக்டாக கழுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அந்த பேப்பர் உள்ளே இருக்குது, மேலே துணி இருக்குது. இது மேலே நம்ம ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு நம்ம அப்படியே அடிச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு அப்படியே வச்சு கரெக்டாக அடிச்சுட்டு வந்துடலாம்.
மெதுவாக இந்த கழுத்து இல்லையா, அது இந்த கேர்வெல்லாம் கரெக்டாக வரணும். அதுக்காக மெதுவாக அடிக்கணும். கால் இன்ச்சு விட்டால் போதும், அதிகமாக விடக்கூடாது. இப்போ இதை அழகாக கட் பண்ணிக்கலாம். இது அழகாக கட் பண்ணிடணும் பேப்பரை. கட் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே உள்ளே திருப்பிக்கலாம். இல்லையா? இப்போ அந்த கால் இன்ச்சு நம்ம அப்படியே அழகாக நமக்கு அழகாக இந்த இது வந்து வளைஞ்சு கொடுக்கும் அந்த பேப்பரு. ஈஸியாக நம்ம இதை அடிச்சிடலாம். கழுத்து தையல் போட்டாலே அந்த தையல் மேலேயே அடிக்கணும். அந்த தையல் மேலேயே அடிச்சுட்டு வரணும். பாருங்க, அவ்வளோ அழகாக வந்துடும் நமக்கு இந்த கழுத்து. பாருங்கள், அப்படியே அடிச்சுட்டு வந்துடலாம். இந்த கையை வச்சு நீங்கள் வளைச்சி கொடுக்கணும். இப்போது கரெக்டாக வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான் அடிச்சிட்டோம். இப்போ பேப்பரை நம்ம பிரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான். கழுத்து அடிக்கிறது, ஆம்கோல் அடிக்கிறது மட்டும்தான் நமக்கு பெட்டிக்கோட்டில் வேலை. அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கழுத்து பேப்பர் வச்சு எவ்வளோ ஈஸியாக இது நாம் அப்படியே உருட்டி தைச்சோன்னா நமக்கு ரொம்ப லேட்டாகும், நமக்கு அது ஃபினிஷிங் வந்து கரெக்டாகவே வராது. இப்போது ரெண்டு பக்கம் நான் அடிச்சிட்டேன். சேர்த்து வச்சு நம்ம இதை அட்டாச் பண்ணிடலாம்.
இப்போ திருப்புறேன். நம்ம அட்டாச் பண்ணியாச்சு பாருங்கள். எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுரெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். சிசர் கொஞ்சம் சரியாக கட் பண்ண மாட்டேங்குது. இப்போது நம்ம சைடு அடிச்சிடலாம். கரெக்டாக வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சு அளவுக்கு விட்டுட்டு நம்ம அடிச்சிடலாம். அடிச்சிட்டோம். இப்போது கீழே வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு விட்டோம் இல்லையா, இதை வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு அளவுக்கு ரெண்டு ஃபோல்டு பண்ணி ஒரு இன்ச்சு, அப்படியே இன்னொரு இன்னொரு இன்ச்சு, ரெண்டு மடிப்பு இப்படி மடித்து நம்ம அடிச்சிடலாம். பாருங்கள், ரெண்டு மடிப்பு நம்ம மடிச்சிட்டோம். கொஞ்சம் பட்டையாக மடிக்கணும், அதுக்காக தான் நான் ரெண்டு இன்ச்சு விட்டேன். ஒரு இன்ச்சு உள்ளே அனுப்பணும், அதுக்கப்புறம் இன்னொரு இன்ச்சு அதுக்கு மேலே ரெண்டு ஃபோல்டு பண்ணணும்.
ஓப்பனும் சைடில் ஓப்பன் வேணாலும் ஓப்பன் வச்சுக்கலாம். நான் ஓப்பன் வைக்கலை, அதனால் நான் அப்படியே மடித்து அடிச்சுக்கிறேன். இப்போ இது சின்னது தானே, இது பெரிய பெட்டிக்கோட்டாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் சைடில் ஓப்பன் வைக்கலாம். இது கரெக்டாக வைக்கிறோம், அதனால் இது நமக்கு ஓப்பன் தேவையில்லை. அவ்வளோதான் பாருங்கள், அடித்து முடிச்சிட்டோம். இப்போ திருப்பி காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி, ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப அழகாக தைச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக நம்ம பெட்டிக்கோட் தைச்சிட்டோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு பத்து நிமிஷம் கூட நமக்கு இதுக்கு செலவாகாது. அவ்வளோ சீக்கிரத்தில் நாம் தைச்சிட்டோம். அவ்வளோ அழகாக நான் தைச்சிட்டேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிட்டோம், ரொம்ப ஈஸியாக நம்ம இதை தைச்சிட்டோம். இந்த பெட்டிக்கோட் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது உங்களுக்கு இந்த பெட்டிக்கோட் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பெட்டிக்கோட் எப்படி தைக்கணும்னு நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிட்டேன், தச்சும் காமிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.